ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? ஸோ இந்தியா பாகிஸ்தான் வாராக மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறத இப்போ பார்க்குறோம். ஸோ இதை உணர்ந்து பல நாடுகள், அமெரிக்கா உட்பட, இதை டென்ஷனை குறைக்கணும் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையில் டென்ஷன் அதிகமாக அதிகமாக அது போராயிடுச்சு அப்படின்னா உலகம் தாங்காது. ஏற்கனவே விலைவாசிலாம் பயங்கரமாக இருக்குது. அதில் அந்த நாட்டு மக்களுக்கு அது இன்னுமே, போரில் இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு இன்னுமே பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஸோ இருபத்தி மூணு பேர் தீவிரவாதிகளை கொண்டு பாகிஸ்தான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கொலை பண்ணது. ஸோ அதுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக ரெண்டு நாள் முன்னாடி இந்தியா ஒன்பது இடங்களில் தாக்கிச்சு. ஸோ நேற்று தான் தாக்கிச்சு. ஸோ அதுக்கு வந்து அவங்க பழி வாங்கணும் அப்படின்ட்டு காலையில் ஒரு ஏழு மணி போல் நிறைய பதினைந்து இடங்களை டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க, முக்கியமான நகரங்களை. ஸோ அது எதுவுமே இந்தியாவில் வராமல் வந்து இந்தியன் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு மேலேயே நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. இது மாதிரி இஸ்ரேல் பாலஸ்தீன் போகிறப்ப அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது இல்லையா, மேலேயே வந்து எல்லாத்தையும் தடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது இஸ்ரேலும் இந்தியாவுக்கு உதவி செஞ்சுருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரஷ்யாவுடைய ஸ்வதர்ஷன் சக்கரா அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கொண்டு தான் மேலே இருக்கிறத எல்லாமே வந்து அழிச்சு இருக்குது. ஸோ குறிப்பாக நேற்று தினம் வந்து அந்த தீவிரவாதிகள் கூடாரமாக இருக்கக்கூடிய வெளிப்புற தோற்றத்திற்கு ஒரு மசூதி மாதிரி இருக்கக்கூடிய இடத்தை வந்து இந்தியா தாக்கி அங்கே அழிந்த தீவிரவாதிகளுக்கு ஒரு மிலிட்ரி மரியாதையோட இறுதிச் சடங்கு நடந்திருக்குது. பொதுமக்களுக்கு அப்படி பண்ண மாட்டாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து இந்தியா கேள்வி எழுப்பி இருக்குது. ஸோ குறிப்பாக இந்தியா நடத்துகிற இந்த எதிர்த்தாக்குதலுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அது அப்படியே கண்டினியூ ஆகிறதுனால இது operation Sindoor two point O அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பாக இதில் வந்து ரெண்டு பெண்கள் தான் மிலிட்ரி அதிகாரிகள், ரெண்டு பெண் மிலிட்ரி அதிகாரிகள் தான் இந்தியாவின் முகமாக உலக நாடுகளுக்கெல்லாம் இதை பற்றி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அதுக்கு இன்னொரு காரணம், அங்கே பெண்களுடைய வாழ்க்கையில் விளையாடுனாங்க அந்த தீவிரவாதிகள். கணவனை மட்டும் கொண்டு அந்த பெண்ணை வந்து விதவையாக்கிட்டு போனாங்க. ஸோ அதுக்காகவே ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு பேர் வச் வச்சாங்க. சிந்தூர் அப்படின்னா பெண்கள் வைக்கிற திலகம், பொட்டு. ஸோ அதனால தான் பெண்களை வைத்து இப்போ இதை பேச சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் உலகமே இப்போ திரும்பி பார்க்குறது அந்த ரெண்டு சகோதரிகளை தான். ஸோ இந்தியா வந்து மே ஏழாந்தேதி மாக் ட்ரில் அப்படின்னு அறிவிச்சது. ஆனால் ஏழாந்தேதி தான் தாக்குதலே நடத்துச்சு. ஸோ அப்போ ஒட்டுமொத்த போருக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதுக்கு முன்னாடி நாளே நியூஸில் எல்லாத்துலேயுமே கவர் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் பிளாக் அவுட் பண்ணியிருக்கிறாங்க, சுத்தமாக கரண்ட் இல்லாமல். ஏன்னா இந்த போர்க்காலம் இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா இப்போ ஒரு புயல் வருது, இயற்கை வெள்ளம் இந்த மாதிரிலாம் வருதுனாலும் கரண்ட்டு போகும். ஆனால் அது ஒரு சாதாரணமாக ஒரே நாள்லே வந்துடும். கொஞ்சம் ரொம்ப சிவியராக இருந்தால் அந்த வெள்ளம் அந்த தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு ஒரு ஒரு வாரம் கழித்து வரும். மூணு நாள்லேருந்து ஒரு வாரத்தில் வந்துடும். ஆனால் போர் டைம்லலாம் கரண்ட்டு போச்சுன்னா அது திரும்ப வருமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா நம்ம வந்து கரண்ட் இல்லாமல் வாழறதையே மறந்துட்டோம் இல்லை. இந்த ஜென்ரேஷனுக்கு ஏசி இல்லாமலே இருக்க முடியாத ஒரு நிலை. அதை விட ரொம்ப முக்கியம் அத்தியாவசியமானது தண்ணி. அந்த தண்ணி கூட கரண்ட் இல்லைன்னா கிடைக்காத ஒரு நிலை. ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் நிறைய வீடுகளில் அடிப்பம்பு இருக்கும். சிட்டியில் இல்லாமல் இருக்கலாம், பட் கொஞ்சம் அவுட்டர்லலாம் பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயுமே அடிப்பம்பு இருக்கும். அரசாங்கமே தெருவுக்கு தெரு அடிப்பம்புலாம் போட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் அது வந்து அந்த எம்ஜிஆர் காலத்தோடு போட்ட அடிப்பம்புன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் போட்டிருப்பாங்களான்னு தெரியல. அப்படியே அந்த பம்பு இருந்தால் கூட அது வேலை செய்யாமல் தான் பெரும்பாலும் இருக்கும். ஆக்சுவலாக அது இருந்தால் இப்போ ரொம்ப நல்லதாக இருக்கும் குடிநீருக்கு. ஏன்னா கரண்ட் இல்லை அப்படின்னா எப்படி தண்ணி எடுக்க முடியும்? குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, எதுக்குமே தண்ணி கிடைக்காத ஒரு நிலை வந்துடும். ஏன்னா can water வேணாலும் அவனுமே மோட்டர் போட்டு தண்ணி எடுத்தால் தானே சுத்தப்பற்றி எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போயாச்சும் அந்த மாதிரி பம்பு போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா எந்த நேரமும் என்ன நடக்கும்னே தெரியாது. போரில் மட்டும் எதையுமே கணிக்க முடியாது. கட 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 கடன்னு எஸ்கலேட் ஆகிடும். அது பாகிஸ்தான் சின்ன நாடு தானே அப்படின்னு அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ஏன்னா சைனா சப்போர்ட்டு, இது இல்லாமல் முஸ்லீம் நாடுகள் ஒன்றிணைத்து சப்போர்ட் பண்ணாலும் அதிசயம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய சப்போர்ட்டை பெறுவதற்காக பாகிஸ்தான் என்ன வேணாலும் சொல்லும். ஸோ ஆல்ரெடி அந்த மாதிரி அல்கைதா அமைப்பினர் வந்து இந்தியாவுக்கு எதிராக நம்ம ஒன்று கூடணும் அப்படின்னு சொன்னதாக நியூஸில் பார்த்தோம்.
ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு அரிசியாவது இருந்துச்சு அப்படின்னா சமைச்சு தண்ணி ஊற்றியாவது சாப்பிட்டுக்கலாம். ஸோ குறைஞ்சபட்சம் அந்த ஒரு ஆறு மாதத்துக்கு தேவையான அரிசி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சேஃப்டியாக இருக்கலாம். ஸோ அது இல்லாமல் மாக் ட்ரில்லுக்காக அரசாங்கம் வலியுறுத்திய விஷயங்களையும் ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி போர் ரொம்ப இன்டென்ஸ் ஆகுது அப்படின்னா அரசாங்கமும் கரண்ட்டை நிறுத்திடும். ஆனால் கரண்ட்டை நிறுத்தினாலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இன்வெர்ட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு டைமில் பயங்கரமான பவர் கட்டு ஃபேஸ் பண்ணிச்சு தமிழ்நாடு. ஸோ கரண்ட்டு இருக்குதா இல்லையான்றதை கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இப்போ எல்லார் வீட்லேயுமே கரண்ட்டு போனாலுமே வெளிச்சமாக தான் இருக்குது. ஸோ அதையெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணும். ஸோ இன்வெர்ட்டரே இல்லாதவங்க கொடுத்து வச்சவங்க. பட் என்ன, அந்த ஏரியாவில் ஒரு லைட் எரிஞ்சாலே கண்டுபிடிச்சிடுவாங்க இல்லையா? ஏன்னா மேலேருந்து வரவங்களுக்கு மக்கள் வசிக்கிற இடமான்னு தெரியணும். ஸோ அப்போ யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணால் கூட அந்த ஏரியாவே பலியாகும். ஸோ அதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் மேலே பதற்றம் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம இது வரைக்கும் நியூஸில் தான் பார்த்துருப்போம், எப்படி பாலஸ்தீனில் எல்லாம் நிம்மதியாக தூங்குறாங்க, எந்த நேரமும் அந்த பாம்பு போடுற சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். பாலஸ்தீன், இஸ்ரேல், உக்ரைன் இங்கே எல்லாம். ஸோ ஆக்சுவலாக பாகிஸ்தானில் அந்த ஒம்பது இடங்களில் பாம்பு போட்டப்போ பார்த்திங்கன்னா நிலநடுக்கம் வந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பாகிஸ்தான் மக்கள் சொன்னாங்க. ஸோ அந்த சவுண்ட் அப்படி இருக்கும். ஸோ இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் மனதை அமைதியாக வச்சுருக்கிறது. அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. நாம் எல்லாமே எந்த நேரமும் அந்த டிவி, ஃபோனு, நண்பர்களோட அரட்டன்ட்டு வெளி உலகத்தை சார்ந்தே நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் இருந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு போர் சூழ்நிலையெல்லாம் வந்துடுச்சுன்னா தனியாகவே இருப்போம். அதை தனியாக இரு இருக்கிறதுக்கே மனிதர்கள் பழகலை. குடும்பத்தோடவே இருந்தாலும் ஏதாவது ஒன்று காதில் ஒலிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது ஆயிடுச்சு. ஸோ இப்போயாவது இந்த பயிற்சி பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அழியக்கூடிய உடம்பு கிடையாது, அழிவற்ற ஆத்மா. அது பூர்வமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனால தான் இங்கே பொட்டு வைக்கிறோம். ஸோ அந்த ஆத்மா தான் கண் வழி, ஆத்மானா உயிர், வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்தையும் உடல் மூலமாக செய்கிறது ஆத்மா தான். அந்த ஆத்மா தான் நான் உணர்ந்து, ஆத்மாவின் தந்தை தான் இறைவன். அவரை தான் அல்லான்னு முஸ்லீம்களும் சிவன் இந்துக்களும் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் சொல்கிறோம். கடவுள் ஒருத்தர் தான். ஸோ அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாமே இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கே வெறும் ஆத்மாவாக இருந்தோம், உடம்பு இல்லாமல். அடுத்தது பூமிக்கு வரும்போது இந்த பூமி சொர்க்கமாக இருந்துச்சு ஐந்தாயிரம் வருடம் முன்பு. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கமாக இருந்த பூமி இப் அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நரகமாகுது. கடைசி நூறு வருடம் இறைவனே வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார் ஒரு வயோதிகர் உடல் மூலமாக. அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்பவர்கள் தான் பிரம்மகுமார் குமாரிகள்.
இந்த பிரம்மாவைத்தான் ஆதாம்னு பைபிள் குரானில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன ஞானம் கொடுக்குறாரு? நீங்கள் உடல்ன்ற உணர்வில் வந்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்ததுனால தான் நிறைய பாவம் செஞ்சீங்க. அதோடைய தண்டனையாக தான் சொர்க்கத்தில் இருந்த அழகு, ஆரோக்கியம், செல்வம் எல்லாத்தையும் இப்போ இழந்துட்டீங்க. இப்போ மீண்டும் அடைய போகிறீங்க. அதுக்கு ஆத்மான்னு வந்து என் ஒருவனின் நினைவிலே இருங்க. யாரை பார்த்தாலும் ஆத்மான்னு பாருங்கள், உடலை பார்க்காதீங்க. ஏன்னா உடலை பார்க்கும்போது தான் ஆண் பெண் அந்த காமம் ஈர்ப்பு வரும். இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அந்த மாதிரி ஒரு பிரிவினை, வெறுப்பு இதெல்லாம் வரும். ஸோ வெறும் ஆத்மாவை பாருங்கள். ஏன்னா சொர்க்கத்தில் நீங்கள் அப்படி தான் இருந்தீங்க. உங்களையும் ஆத்மான்னு வந்து பிறரையும் ஆத்மான்னு தான் பார்த்தீங்க. ஸோ அப்படி நீங்கள் பார்க்கணுன்னா முதல்ல ஆத்மான்னு ஒன்று வந்து என்னை நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. கடவுள் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ செவ்வானத்தில் ஒரு நட்சத்திரம் மாதிரி இறைவனை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ அப்படி நட்சத்திரம் மாதிரி நினைக்கிறது கஷ்டமாக இருந்தால் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றின ஒரு ஜோதி அந்த மாதிரி கூட நினைக்கலாம். சுற்றி பேக்ரவுண்ட் சகப்பு, அங்கே ஒரு அழகான ஒரு தீபம் எரிஞ்சால் எப்படி இருக்கும், அப்படி இறைவன் இருக்கிறார். ஒளிப்புள்ளியாக நினைக்கிறது நல்லது, முடியாதவர்களுக்கு இது. அதே மாதிரி உங்களையும் ஒளியாக நினைக்கலாம். ஆரம்பத்தில் பரிசுத்தமாக இருந்த ஆத்மா இப்போ அழுக்காயிடுச்சு. இப்போ தூய்மையாக்கி சொர்க்கமாக இதே பூமி மாறும். அஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை மாறும். அதுக்காக தான் கடவுள் வர்றார். ஸோ அப்போ கலியுகம் அழிந்து தான் சொர்க்கம் வரும். ஸோ அதுக்காக தான் இயற்கை சீற்றம், யுத்தங்கள் எல்லாமே. அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாதுன்னு கீதையில் இந்த நேரத்துக்கு சொன்னதுக்கான ஞானம் தான் அது. அப்போ ஆத்மான்னு உணரணும், பரமாத்மாவை நினைக்கணும். இறைவனுடைய குணம் எப்படி அன்பு, அமைதி, ஆனந்தம் மட்டுமே இருக்குதோ, யார் மீதும் வெறுப்பு, பொறாமை இதெல்லாம் இல்லையோ, அதே மாதிரி நாமளும் மாறணும். அதுக்கு இறைவனை தவிர யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. எனக்கு இறைவன் மட்டும்தான், மற்ற எல்லா சகோதர ஆத்மா தான். வேறு எந்த உறவும் எனக்கு கிடையாது. எல்லா சகோதரரும் நல்லா இருக்கணும். பிடிச்சவன் பிடிக்காதவன் கிடையாது, எல்லாரும் கடவுளோட குழந்தை, எல்லோரும் கடவுள்கிட்ட போகணும் அப்படிங்கிறதுல கவனம் கொடுக்கணும். அதுக்கு சதா இறைவன் நினைவில் மட்டும் மூழ்கும்போது அப்படியே ஆத்மா அமைதியாகும். இந்த அமைதி, ஏன்னா இன்றைக்கி போர்க்காலத்தில் வந்து பதற்றத்தில் இருப்பாங்க எல்லோரும். அதுலேயும் குறிப்பிட்ட அந்த வானத்தில் அவங்களுக்கு மேலே ஏவுகணையெல்லாம் போகிறத பார்த்தா எப்படி இருக்கும் அவங்களுக்கு, இல்லையா? இந்தியா அது மாதிரி பார்த்து பழக்கப்பட்டதும் கிடையாது. ஸோ அவங்களுக்கு சக்தியை கொடுக்கணும், அமைதியை கொடுக்கணும். ஏன்னா அதை கொடுக்கறதுக்கு யாராலையும் முடியாது. இது இல்லாமல் பஞ்சம் வரலாம், எது வேணாலும் வரலாம். நம்ம நாடுன்னு இல்லை, நிறைய நாடுகள் இல்லை, எல்லாரும் சகோதரர்கள் தான். நம்ம நம்ம முன்ன பின்ன போகாத நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லா சகோதர ஆத்மாவும் அமைதியாகணும் அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். இதில் முதல்ல நீங்கள் அமைதியில் நிரம்புவீங்க. மற்றவங்களுக்கு அமைதியின் சக்தியை கொடுக்க கொடுக்க நம்ம ஆத்மா அமைதியாகும். ஏன்னா இந்த இறுதி நேரத்தில் இதுதான் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் தேவைப்படக்கூடிய விஷயமாக இருக்குது. ஸோ மெயினாக இறைவனையே நினச்சிட்ருக்கணும், அங்கே நினைக்கணும் செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி. ஏன்னா ஆத்மாக்கள் எல்லாம் மேலே தான் போகணும். இறைவன் நினைவிலே இருந்தால் மேலே போயிடும், இல்லாட்டினா மறுபடியும் இங்கே போய் பிறந்துடும். ஸோ உலகம் அழியிற நேரத்தில் இன்னொரு ஜென்மம் எடுத்தோம்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படிங்கிறது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கஷ்டம் மாதிரி தெரியும், ஆனால் இந்த எண்ணம் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். அது இறைவனுடைய நினைவு, உடலை முற்றிலும் மறந்த நிலை. ஏன்னா உடல் உணர்வில் இருக்கும்போது தான் பயம் இருக்கும். முழுக்க முழுக்க ஆத்மான்ற உணர்விலே வந்துட்டோம்னா பயம்னா என்னன்னே தெரியாது, சதா ஆனந்தம் இருக்கும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ மெயினாக இறைவன் நினைவில் இருந்து தெய்வீக குணங்களை நாம் நிரப்பிக்கணும். அந்த பொழுதுபோக்கு கேளிக்கைகள் இதிலிருந்து இப்போவே விலகிடுங்க. ஏன்னா இது கட்டாகும்போது பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும் திடீர்னு கட்டானா. ஸோ அதனால் இப்போவே இருக்கும்போதே அதை விடுவது தான் புத்திசாலித்தனம். இல்லாட்டினா வலுக்கட்டாயமாக அதிலிருந்து நாம் விலக்கி வைக்கப்படுவோம். ஸோ குறிப்பாக வந்து கோயில்களை நோக்கி அவங்க பாகிஸ்தான் குறி வச்சதாக சொல்கிறாங்க. ஸோ இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, இறைவன் உயிரோட்டமாக இப்படி தான் இருக்கிறார். அவரை நினைக்க நே நேரத்தில் அவரே உங்கள் கூட இருப்பேன் அப்படின்னு கேரண்டி கொடுக்கிறார். அவரே நின் நம்ம கூட இருக்கிறது தான் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பு. மார்கண்டேயன் தன் உயிர் பிரிகிற நேரத்தில் சிவலிங்கத்தை கெட்டியாக கட்டி பிடிச்சிக்கிட்டான்னு சொன்ன கதை இருக்குது இல்லையா, புராண கதை. அது இப்போதைக்கான விஷயம். ஸோ நினைவுனால இறைவனை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும்தான் நமக்கு பாதுகாப்பு. ஒன்றுமே ஆகாது. மி மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஆகிடும் என்ன ஆகிடும் அதிகபட்சமாக உடலை விட்டு உயிர் பிரியும், அவ்வளோதானே. ஆனால் நம்ம உடம்பே கிடையாதே, ஆத்மா. ஏன்னா சொர்க்கத்தில் வேற ஒரு உடம்பை தான் எடுத்தாகணும். ஸோ அப்போ இந்த உடலை விட்டு வந்தாலும் நான் சொர்க்கத்தில் மிக மிக உயர்ந்த பதவி பிறவி எடுக்க போகிறேன். அங்கே போர், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. திரும்புகிற பக்கமெல்லாம் சுகமே சுகமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வருடத்தில் அது வரப்போகுது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அது நடந்து தான் ஆகணும். இது இல்லாட்டினாலும் வேறு ஏதோ ஒன்று இயற்கை சீற்றமோ எதன் மூலமாக வந்து நடக்கும். ஆனால் நம்மளுடைய நினைவு இறைவன், மற்ற எல்லாம் சகோதராத்மா. எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் யார் மீதும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் துக்கம் கொடுத்தால் கூட அவங்க மீது கூட வைக்காதீங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா துக்கம் நிரம்பிய இந்த உலகம் முடிந்து சொர்க்கமாக மாறப்போகுது. அதற்கான பாதை இது அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் எப்போவும் ஞாபகம் இருந்தால் எப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையில் நீங்கள் சிக்கினாலும் தோ வந்துடுச்சு சொர்க்கம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்த மாத்திரத்தில் உங்கள் மனம் அப்படியே அமைதியாயிடும். ஏன்னா பதற்றம் அதுதான், அமைதி இல்லாமல் மனிதர்கள் துடிக்கிறது தான். ஆல்ரெடி உலகம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. போரில் இருக்கும்போது அது அதிகமாகவே இருக்கும். ஸோ அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் அமைதியை கொடுக்க வேண்டியது தான் நம்முடைய கடமை. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இப்போவே இந்த ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நம்ம WhatsApp channel லிங்க் இருக்கும். அதில் போட்டிங்கன்னா நம்ம போடுற முரளி வீடியோஸ் எல்லாமே அந்த சேனலில் போடுவோம். அவசியம் அதை பார்க்க ஆரம்பிங்க. ஏன்னா கரண்ட்டு போன பிறகு ஐயோ பார்க்காம விட்டுட்டோமேன்னு ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? இல்லை, கரண்ட்டு போகலாம், இன்டர்நெட்டு போகலாம், எல்லாமே நடக்கும். போர் நடந்தாலே இதெல்லாம் நடக்கும். ஸோ இப்போ கூட கொஞ்சம் டைம் இருக்குது, அதுக்குள்ளே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றுமே இல்லை, இதை மட்டும் மறந்துடாதீங்க. ஆத்மா என்னுடையவர் சிவத்தந்தை, என்னுடைய அப்பா, அவருடைய நினைவிலே மூழ்கணும். இதை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. இதுதான் உங்களை கடைசி வரைக்கும் உங்கள் கூடவே இருந்து அழைச்சிட்டு போகும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.